நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பகுதியில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு இணையாக மேம்படுத்தப்பட்ட தரம் உயர்த்தப்பட்ட புதிய மருத்துவ கட்டமைப்பை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சென்னையிலிருந்து காணொலி வாயிலாக திறந்து வைக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து வீற்றிருக்கிற இணை இயக்குனர் நலப்பணிகள் பெருமதிப்பிற்குரிய டாக்டர் ராஜ்மோகன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர் மாட்சிமை தங்கிய திருமதி துர்கா மூர்த்தி ஐஏஎஸ் அவர்களே, எனக்கு முன்னால் உரை நிகழ்த்தி சிறப்பித்து வீற்றிருக்கின்ற திருச்செங்கோடு தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் பெருமதிப்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய பண்பாளர் திரு இ ஆர் ஈஸ்வரன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்திருக்கிற பெருமதிப்பிற்குரிய நாமக்கல் தொகுதியின் பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய இனிய சகோதரர் திரு வி எஸ் மாதேஸ்வரன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மிக சிறந்த மனிதநேயருமான மரியாதைக்குரிய திரு கே எஸ் மூர்த்தி அவர்களே, நகரமன்றத்தின் தலைவர் மரியாதைக்குரிய சகோதரி திருமதி நளினி சுரேஷ் பாபு அவர்களே, நகர்மன்றத்தின் துணைத் தலைவர் பெருமதிப்பிற்குரிய கார்த்திகேயன் அவர்களே, இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய கே பி மகேஸ்வரி அவர்களே, அட்மா குழுவின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய தங்கவேல் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கிற இந்த மருத்துவமனையின் தலைமை மருத்துவ அலுவலர் பெருமதிப்பிற்குரிய எம் மோகனபானு அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தைச் சேர்ந்த அலுவலர் பெருமக்களே, மாவட்ட சுகாதாரத்துறையைச் சேர்ந்த பெருமதிப்பிற்குரிய இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கிற உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளே, மருத்துவர்களே, மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, வருகை தந்திருக்கின்ற சமூக ஆர்வலர்களே, ரோட்டரி சங்கத்தைச் சேர்ந்த அன்பிற்கினிய நிர்வாகிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் இனிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் பேசுகிற போது, இந்த வாரத்தில் ரெண்டாவது நா ரெண்டாவது முறையாக இந்த நாமக்கல் மாவட்டத்தில் கலந்து கொள்ளுகிற வாய்ப்பை நான் பெற்றிருப்பதாக சொன்னார்கள். இந்த வாரத்தில் வேண்டுமானால் ரெண்டாவது முறையாக இருக்கலாம். ஆனால் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை எனக்கு தெரிந்து இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இதுவரை பத்துக்கும் மேற்பட்ட முறை இந்த மாவட்டத்திற்கு வந்திருந்து மருத்துவத்துறையின் செயல்பாடுகளில் பங்கேற்றிருக்கிறேன் என்பதை அவரும் அறிவார். அந்த அளவுக்கு மருத்துவ கட்டமைப்பு இன்றைக்கு முழுமைப்படுத்தப்பட்ட ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாமக்கல், சேலம் போன்ற மாவட்டங்களில் ஒட்டுமொத்தமாகவே மருத்துவர் பணியிடங்கள் என்பது முழுமை பெற்று காலி பணியிடங்களே இல்லாத நிலை என்பது இப்பொழுது இங்கே உருவாகி இருக்கிறது. கடந்த வாரம் நான் இங்கே வந்தபோது சேந்தமங்கலம் அரசு மருத்துவமனையை திடீரென்று ஒரு சர்ப்ரைஸ் விசிட் என்று சொல்லி வாரத்திற்கு ஒரு முறையாவது நான் ஏதாவது ஒரு மருத்துவமனையை திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறேன். குறிப்பாக இப்பொழுது நான் எந்த மாவட்டத்திற்கு மருத்துவ பணிகள் சம்பந்தமாக செல்கிறேன் என்பதை, அந்த மாவட்டத்தில் எந்தெந்த நிகழ்ச்சிகளில் நான் கலந்து கொள்கிறேன் என்பது எனக்கு தெரிவதை காட்டிலும் இப்பொழுது மருத்துவர்களுக்கும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களுக்கும் தான் முதலில் தெரிகிறது. அந்த அளவுக்கு அவர்களுமே அலர்ட்டாக இருந்து மருத்துவமனைகளில் இந்த மாவட்டத்திற்கு அவர் வந்தால் திடீரென்று எந்த நேரத்தில் எந்த மருத்துவமனைக்கு வருவார் என்று தெரியாது என்று முழுமையாகவே எல்லா மருத்துவமனைகளிலும் இன்றைக்கு மிக சிறப்பான வகையில் மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்துவதற்கு நம்முடைய துறையைச் சேர்ந்த அலுவலர்கள் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால்தான் நான் பெரும்பகுதி இப்பொழுது அந்த மாவட்டத்தில் இருக்கிற மருத்துவமனையை ஆய்வு செய்வதை விடுத்து பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்திற்கு அதிகாலையிலே சென்று விடுவது என்பது வழக்கமாக இருக்கிறது. கடந்த மாதம் செப்டம்பர் மாதத்தில் முப்பெரும் விழா கரூரில் நடைபெற்ற போது கரூர் மாவட்டத்தில் முப்பெரும் விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன் என்று தென் தெரிந்து அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த மருத்துவ நிர்வாகமும் துணை சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், வட்டார மருத்துவமனைகள், மாவட்ட அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, எல்லா மருத்துவமனைகளிலும் அதிகாலையிலிருந்து அலர்ட்டாக இருந்தார்கள். நான் காலை நான்கு மணிக்கே எழுந்து காவிரி ஆற்றின் ஓரமே ஈரோடுக்கு சென்று விட்டேன் நடந்தே. அந்த ஈரோடில் இருக்கிற ஒரு மருத்துவமனையை போய் ஆய்வு செய்து அங்கே ஒரு செவிலியர் பணியில் இல்லாதது குறித்தும், ஒரு சமையலர் வராமல் எட்டு மணி வரை சமையல் வேலையை தொடங்காமல் இருந்தது குறித்தும் அறிந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை பணியிட மாற்றம் செய்துவிட்டு வந்தேன். இது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி. கடந்த வாரம் கூட நான் நாமக்கல் மாவட்டத்தில் நிகழ்ச்சி என்று இருந்தபோது எல்லோருமே சேந்தமங்கலத்திற்கு வருவேன் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். நான் இரவு தங்கியது கொல்லிமலையில், ஆனால் காலையில் ஏழரை மணிக்கு ஆய்வு செய்தது சேந்தமங்கலம் அரசு மருத்துவமனையில். அதேபோல் உங்களுக்கு தெரியும், ஒரு நான்கைந்து மாதங்களுக்கு முன்னால் வேலூரில் நடைபெற்ற ஒரு இதே போன்றதொரு மருத்துவமனை திறப்பு விழாவில் மாண்புமிகு முதல்வரோடு கலந்து கொள்ளுகிற அந்த நிலைக்கு வேலூருக்கு சென்றிருந்தேன்.
வேலூரில் நான் இருக்கிறேன் என்று சொல்லி வேலூரில் இருக்கிற எல்லா மருத்துவமனையும் மிக சிறப்பான வகையில் அலர்ட்டாக இருந்தார்கள். ஆனால் நான் வேலூருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை மேல் ஏறி இறங்கி பக்கத்தில் இருக்கிற ராணிப்பேட்டைக்கு சென்று விட்டேன். அந்த ராணிப்பேட்டையில் மருத்துவர்களும் வரவில்லை, செவிலியர்களும் இல்லாத நிலை அறிந்து மூன்று பேரை உடனடியாக அங்கே தற்காலிக பணியிடை நீக்கம் செய்தேன். இது ஏதோ அவர்களை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக அல்ல. மருத்துவமனைகள் என்பது எந்த அளவுக்கு அவசியமானது, இருபத்தி நாலு மணி நேரமும் பொதுமக்களுக்கு மருத்துவ சேவை ஆற்றுவதற்காக தங்களை அர்ப்பணித்துத்தான் இந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறீர்கள். எனவே ஓரிரண்டு இடங்களில் ஓரிருவர் செய்கிற தவறுகளுக்கும் கூட முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்கின்ற வகையில்தான் இந்த அளவுக்கு சுற்றி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில்தான் இன்று காலை மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரன் சொன்னதைப் போல இன்றைக்கு நான் நிகழ்ச்சிக்கு வந்தது நாமக்கல்லுக்கு, ஆனால் ஆய்வுக்கு போனது எடப்பாடிக்கு, சேலம் மாவட்டத்திற்கு. சேலம் மாவட்டத்திற்கு ஆய்வுக்கு சென்றதில் ஒரு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி என்னவென்றால், அவரே இங்கேயும் சொன்னார், சேலம் மாவட்டத்தில் பத்தொன்பது மருத்துவர்கள், இருபத்தி மூன்று செவிலியர்கள் அத்தனை பேருமே பணியில் இருக்கிறார்கள். சாங்ஷன் ஸ்ட்ரென்த் என்று சொல்லக்கூடிய வகையிலான ஒட்டுமொத்த பணியிடங்களும் நிரம்பிய நிலையில் இருக்கிறது. கடந்த வாரம் நான் ச சாந்தமங்கலத்துக்கு போயிருந்தபோது அங்கேயும் ஒட்டுமொத்தமான மருத்துவர் பணியிடங்களும் சரி, மருத்துவர் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களுக்கான பணியிடங்களும் முழுமையாக நிரப்பப்பட்டிருக்கிறது. இங்கேயும் கூட நான் தற்போது நம்முடைய டிஎம்எஸ் அவர்கள் சென்னையிலிருந்து வருகை தந்திருக்கிறார்கள். அவரிடத்தில் கேட்டேன், இங்கே எத்தனை மருத்துவர்கள் என்று கேட்டேன். பல் மருத்துவர் உள்பட இருபத்தி மூன்று மருத்துவர்கள், ஒரு மருத்துவ பணியிடம் கூட காலி இல்லை, இருபத்தி மூன்று பேரும் பணியில் இருக்கிறார்கள் நாமக்கல்லில் என்றார்கள். இருபத்தி மூன்று டாக்டர்கள், எண்பத்தி நாலு செவிலியர்கள், இருபத்தி ஐந்து மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்கள், பதினைந்து பேர் தூய்மை பணி மற்றும் அந்த காவலர் பணியிடங்கள், ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு ஒரு நூற்றி இருபத்தி ஏழு பேர் இந்த மருத்துவமனையில் இருக்கிறார்கள். அதாவது ஒப்பளிக்கப்பட்ட பணியிடங்கள், சாங்ஷன் ஸ்ட்ரென்த் என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த பணியிடங்களும் நிரம்பிய நிலையில் இருப்பது நாமக்கல் மாவட்டம். நாமக்கல்லிலும் இருந்தார்கள், சேந்தமங்கலத்திலும் இருந்தார்கள், இன்றைக்கு எடப்பாடியிலும் கூட இருந்தார்கள். இருப்பினும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் ஒரு கோரிக்கையை என்னிடத்தில் பக்கத்தில் உட்கார்ந்த பொழுது அறிவித்தார். கட்டடத்தை பெரிதாக அறிவித்திருக்கிறோம், மருத்துவர்கள் இருபத்தி மூன்று பேர் இருந்தாலும் இங்கே வருகிற மக்களின் எண்ணிக்கை இனிமேல் கூடுதலாகும். வட்டார மருத்துவமனையாக இருந்தபோது எழுநூறு எட்நூறு பேர் வந்தார்கள், ஒரு நூறு பேர் சித்த மருத்துவத்திற்காக வருகிறார்கள். எனவே எட்நூறு தொள்ளாயிரம் பேர் என்கின்ற எண்ணிக்கை இருக்கிறது. நிச்சயமாக இவ்வளோ பெரிய மருத்துவ கட்டமைப்பு பார்த்ததற்கு பிறகு திருச்செங்கோடு பகுதி மக்களின் மனநிலை இன்னமும் அரசு மருத்துவமனையின் மேல் கூடுதல் நம்பிக்கை வைத்து கூடுதலாக வரும் பட்சத்தில் ஆயிரத்தை தாண்டும். எனவே இன்னமும் கூடுதல் மருத்துவ பணியிடங்கள் வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருக்கிறார். நான் நம்முடைய டிஎம்எஸ் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். அவரே சொன்னார், ஏற்கனவே இங்கே அவர் இணை இயக்குநராக பணியாற்றியவர், தற்பொழுது தமிழ்நாட்டின் டிஎம்எஸ் ஆக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் சொன்னார், இங்கே இந்த மருத்துவமனைக்கு இன்னமும் கூடுதலாக ஒரு ஏழு மருத்துவ பணியிடங்கள் வேண்டும் என்று நம்முடைய ஃபைனான்ஸ் செக்ரட்டரியிடம் இன்றைக்கு கோரிக்கை வைத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ஒரு தூய்மை பணியாளர்கள், கூடுதலாக காவலர்கள் நான்கு ஐந்து மாடி கூடுதலாக கட்டியிருக்கின்ற காரணத்தினால் இதை தொடர் பராமரிப்பு கூடுதல் பணியிடங்கள் வேண்டும் என்றும் கேட்டிருக்கிறோம். நிச்சயம் அது வெகு விரைவில் வந்தவுடன் இன்னும் ஒரு ஏழு மருத்துவர்களை இந்த மருத்துவமனைக்கு நியமனம் செய்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயம் அந்த பணியும் வெகு விரைவில் நடைபெறவிருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய கொங்கு ஈஸ்வரன் அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு இந்த கொங்கு மண்டலத்தில் ஒரு மிக சிறப்பான, என்னை ஒரு நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்தார் கடந்த ஆண்டு. ஈரோடு பகுதியில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சி, கொங்கு வள்ளி கும்மி என்கின்ற ஒரு பெரிய நிகழ்ச்சிக்கு உலக சாதனை படைக்கவிருக்கிறோம். பதினாறாயிரம் பெண்கள், அவர்கள் தொழில் ரீதியாக நடனக்காரர்கள் அல்ல. இன்றைக்கு இந்த கொங்கு பாரம்பரிய பெண் கலை வடிவமான இந்த விழாவில் வள்ளி கும்மியில் பங்கேற்பதற்கு பதினாறாயிரம் பேர் தன்னார்வமாகவே பேர் கொடுத்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கவிருக்கிறார்கள். மிக பழமையான பாரம்பரியமான அந்த கலை இங்கே அழிந்துவிடக்கூடாது என்பதற்காக நான் ஒரு சிறப்பான முன்னெடுவை முன்னெடுத்திருக்கிறேன். அந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று என்னை அழைத்தார். நானும் வந்திருந்து ஈரோட்டில் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பார்த்தேன். பிரமிப்பாக இருந்தது. பதினாறாயிரம் கொங்கு மகளிர் ஒரு சேர அந்த வள்ளி கும்மி நடன நிகழ்ச்சியை நடத்தி உலக சாதனை அன்றைக்கு படைக்கப்பட்டது. பெருமதிப்பிற்குரிய ஈஸ்வரன் அவர்களுக்கு ஒரு சிறப்பு. சுப்பிரமணியோ அல்லது ஓரிரு அமைச்சர்களோ, முத்துசாமி அண்ணனும் வந்திருந்தார். இவர்கள் மட்டுமே பார்த்த இந்த நிகழ்ச்சியை மாண்புமிகு முதல்வர் அவர்களையும் பார்க்க செய்ய வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு முதல்வர் அவர்களிடத்திலும் ஒரு தேதியினை பெற்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஊட்டியில் இதே போன்றதொரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை திறந்து வைத்துவிட்டு கோவைக்கு வந்து விமானத்தில் சென்னைக்கு திரும்பும் வழியில் கோவையிலேயே மீண்டும் அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து இந்த சாதனை நாங்கள் கிண்ண சாதனையாக படைத்திருக்கிறோம், உலக சாதனையாக படைத்திருக்கிறோம். எனவே அந்த உலக சாதனைக்கான சான்றிதழை ஓரிருவருக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தந்துவிட்டு சென்றால் கொங்கு மண்டலத்திற்கு பெருமையாக இருக்கும், கொங்கு மண்டலத்தின் மகளிருக்கு அது பெருமை சேர்க்கும் என்று முதல்வரையும் அழைத்து அந்த நிகழ்ச்சியும் மிக சிறப்பாக நடத்தினார். ஆமாம், இந்த மாதிரி கலைமாமணி விருது அவங்களுக்கு அந்த உலக சாதனை படைப்பதற்குரிய அந்த வள்ளிகும்மி நடனத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்து அந்த பாடலை பாடி அந்த நடனத்தை ஒருங்கிணைத்தவருக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கலைமாமணி விருதையும் அறிவித்து கலைமாமணி விருதும் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கொங்கு மண்டலத்தில் ஒரு பாரம்பரியமிக்க கலை வடிவம், அது மகளிருக்கான அந்த சிறப்பு கலை வடிவம் அழிந்துவிடக்கூடாது, அதனுடைய புகழ் மங்கிவிடக்கூடாது என்பதற்காக முதல்வர் அவர்கள் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் கொங்கு ஈஸ்வரன் அவர்களுடைய கரத்தை இன்றைக்கு வலுப்படுத்தி இருக்கிறார் என்பதை நாம் அண்மையில் பார்த்தோம். அப்படிப்பட்ட திரு ஈஸ்வரன் அவர்கள் இங்கே இந்த மருத்துவமனை வருவதற்கு எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகளை மரியாதைக்குரிய அண்ணன் மூர்த்தி அவர்கள் இங்கே சிறப்பாக எடுத்து சொன்னார். அதேபோல் நகரமன்றத்தின் துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு கார்த்திகேயன் அவர்களும் சொன்னார். கார்த்திகேயன் சொன்னதில் ஒரு சின்ன திருத்தம். கார்த்திகேயன் சொன்னார், பக்கத்தில் இருக்கிற நாமக்கல் மேற்கு மாவட்டம், இது கிழக்கு மாவட்டம் என்றெல்லாம் சொன்னார். இது ரெவன்யூ வடிவில் பார்த்தால் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் ஒரே மாவட்டம் தான். நாமக்கல் என்பது அங்கே மூணு இங்கே மூணு மொத்தம் ஆறு, அவங்க கண்ட்ரோல் தான். மொத்தமே இது மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் கண்ட்ரோலில் இருக்கிறது தான். என்னென்னா இப்போ மேற்கு கிழக்கு இயக்க வசதிக்காக பிரிக்கப்பட்டிருந்தாலும் ஆட்சி நிர்வாகம் என்று வருகிற போது இது ஒரே மாவட்டம் தான். நம்முடைய மரியாதைக்குரிய கார்த்திகேயன் அதை பாகிஸ்தான் போலவும் இதை இந்தியா போலவும், அல்லது இதை பாகிஸ்தான் போலவும் அதை இந்தியா போலவும் கருதி கொண்டு அங்கே வருகிற வசதிகள் எல்லாம் இங்கே வரவில்லையே, அங்கே இருக்கிற சிறப்புகள் எல்லாம் இங்கே இல்லையே என்று ஆதங்கப்பட்டதோடு மட்டுமல்ல, ஆதங்கப்படுவது நல்லது, பக்கத்து தெருவு நன்றாக இருக்கிறது, என் தெருவும் நன்றாக இருக்க வேண்டும், ஆசைப்படுவதில் தவறில்லை. அவர் இன்னொன்றும் கூட ஒரு கோரிக்கையை வச்சார், அங்கே மூணு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கிறாங்க, இங்கே அது மாதிரி நாங்கள் ஜெயிக்கணும்னார். அதுக்கு நீங்கள் தான் பண்ணணும், நாங்கள் சென்னையிலிருந்து ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே மூணு எம்எல்ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தானாக ஜெயிக்க போகிறாங்க மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு. அவருடைய சிறப்பு திட்டங்கள் இன்றைக்கு மக்களை நூறு சதவிகிதம் சென்றடைந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இது அரசியல் பேசுவதற்குரிய இடமில்லை. ஆனாலும் ஒரு செய்தி, கடந்த ஆண்டு நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகள் தமிழ்நாட்டில். இதற்கான சட்டமன்ற தொகுதிகள் என்று எடுத்துக்கொண்டால் இருநூத்தி முப்பத்தி நாலு. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைமையிலான திமுக அரசுக்கு ஆதரவளித்து திமுகவுக்கு என்று கூடுதலாக வாக்களித்த தொகுதிகளின் எண்ணிக்கை இருநூத்தி இருபத்தி ஒன்று. இருநூத்தி முப்பத்தி நாலில் இருநூத்தி இருபத்தி ஒன்று. மீதி பதிமூணு தொகுதி தான் மாற்று இயக்கங்களுக்கு. எட்டு தொகுதிகள் அதிமுகவுக்கு, ரெண்டு தொகுதிகள் தேமுதிகவுக்கு, மதுரையில் ரெண்டு, அதை திருப்பரங்குன்றம் அண்டு விருதுநகர், ஒரு மூணு தொகுதிகள் பாமகவுக்கு, பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, ஒரு மூணு பா பாமகவுக்கு. ஆக மொத்தம் பதிமூணு மட்டும்தான் வேற.
இரநூத்தி இருபத்தி ஒன்று திமுக கூட்டணிக்கு, ஈஸ்வரனையும் சேர்த்து இரநூத்தி இருபத்தி ஒன்று திமுகவுக்கு. அதனால தான் நம்முடைய முதல்வர் சொன்னார், வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறுன்னார். விஞ்ஞான ரீதியான வெற்றி சாத்தியப்பட்டதனால்தான் அவர் இருநூறுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று சொல்லியிருக்கிறார். எனவே நிச்சயம் கார்த்திகேயன் அடுத்த முறை நாமக்கல் மேற்கிலும் மூன்று வெல்லட்டும், கிழக்கிலும் மூன்று வெல்லட்டும், நீங்கள் நினைப்பதெல்லாம் நாமக்கல்லில் நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மருத்துவமனை பற்றி மரியாதைக்குரிய அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் இங்கே சொன்னார்கள். இந்த மருத்துவமனை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டில் ஒரு பத்தொன்பது இடங்களில் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் அமைய வேண்டும் என்று சொன்னார். இந்த அரசு அமைவதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் இருந்த மொத்த மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகள் எண்ணிக்கை பத்தொன்பது. இப்பொழுது இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இப்பொழுது இருக்கிற மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளின் எண்ணிக்கை நாற்பத்தி நாலு. இருபத்தி ஐந்து புதிய மாவட்ட அரசு மருத்துவமனைகள் மாவட்ட அரசு நிகர் மாவட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு நிகரான மருத்துவமனைகள் என்று இருபத்தி ஐந்து புதிதாக உருவாகி இருக்கிறது. இந்த இருபத்தி ஐந்துக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒதுக்கீடு செய்த நிதி என்பது ஆயிரத்தி பதினெட்டு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய். ஆயிரத்தி பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு திருத்தணிக்கு நாற்பத்தி ஐந்து கோடி, தாம்பரத்துக்கு நூற்றி பத்து கோடி, பழனிக்கு எழுபது கோடி, திருப்பத்தூருக்கு ஐம்பத்தி ஆறு கோடி, காங்கேயத்திற்கு பன்னிரெண்டு கோடி, ஜெயங்கொண்டத்திற்கு இருபத்தி ஐந்து கோடி, திருக்கோவிலூருக்கு ஐம்பத்தி நான்கு கோடி, பரமக்குடிக்கு நாற்பத்தெட்டு புள்ளி ஐந்து கோடி, குடியாத்தத்திற்கு நாற்பது கோடி, திண்டிவனத்திற்கு அறுபது கோடி, அருப்புக்கோட்டைக்கு முப்பது கோடி, ஓசூருக்கு நூறு நூறு கோடி, மயிலாடுதுறைக்கு நாற்பத்தி ஐந்து கோடி, வேதாரண்யத்திற்கு இருபது கோடி, வள்ளியூருக்கு முப்பது கோடி, அறந்தாங்கிக்கு நாற்பத்தி ஆறு கோடி, கூடலூருக்கு முப்பத்தொரு கோடி, ராசிபுரத்திற்கு இருபத்தி மூன்று கோடி, குளித்தலைக்கு நாற்பது கோடி, மன்னிக்க வேண்டும், திருச்செங்கோட்டுக்கு இருபத்தி மூன்று கோடி, தென்காசிக்கு இருபது கோடி, ராஜபாளையத்திற்கு நாற்பது கோடி, அம்பாசமுத்திரத்திற்கு பதினைந்து கோடி. இப்படி ஆயிரத்தி பதினெட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இங்கே இருபத்தி மூன்று கோடி ஒதுக்கிய நேரத்தில் தான் ராசிபுரத்திற்கும் இருபத்தி மூன்று கோடி ஒதுக்கப்பட்டு அது கூடுதல் கட்டிடப் பணிகள் வேண்டுமானால் நடைபெற்று கொண்டிருக்கலாம். மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினரே சொன்னார், இங்கே அறிவித்தது இருபத்தி மூணு, ஆனால் இப்போ இருபத்தஞ்சையும் தாண்டி இருக்குன்னாரு. அவர் சிடி ஸ்கேன்லாம் சேர்த்தாருன்னா இருபத்தி ஏழுக்கு மேலேயும் தாண்டி இருக்கும். ஆமாம், அதெல்லாம் நிறைய வந்துன்னு இருக்குது. இப்போ உங்களோட கோரிக்கை வச்சிருக்கிறாரு. அதனால் தொகை இதில் கணக்கில்லை. நிச்சயம் இந்த மருத்துவமனை மற்ற மாவட்டத்து மருத்துவமனைகளுக்கு இணையாக இல்லை, அதை விட கூடுதலான வகையில் சிறப்புக்குரிய மருத்துவமனையாக வர மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் நிச்சயம் நடவடிக்கை எடுப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த துறை பொறுப்பேற்றதற்கு பிறகு அவரே கூட சொன்னார், இன்று காலை எடப்பாடிக்கு போயிருந்தோம். நடவடிக்கை ஒன்றும் அங்கே எடுக்கலை. ஆனால் அது பதிலாக என்ன பண்ணிட்டு வந்தேன்னா, அங்கே இருக்கிற குறிப்பேடு வாங்கி மிக சிறப்பான வகையில் இந்த மருத்துவமனை நடைபெற்று கொண்டிருக்கிறது, தூய்மைக்கான விழிப்புணர்வை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், மருத்துவர்களின் பங்களிப்பு சிறப்பாக இருக்கிறது, பாராட்டுக்குரியது. இது மாதிரிலாம் ஒரு குறிப்பு எழுதிட்டு வந்திருக்கிறேன். அதாவது சரியில்லைன்னா நடவடிக்கை எடுக்கிறதும், சரியாக இருந்தால் அவங்கள பாராட்டுறதுங்கிறதும் ஒரு பண்பு. அந்த வகையில் அதை செஞ்சுட்டு வந்திருக்கிறேன். மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார், எதிர்க்கட்சி தலைவரின் தொகுதியிலேயே என்னார். எதிர்க்கட்சி தலைவர் தொகுதியில் இருக்கிற அந்த மருத்துவமனையில் கடந்த நாலரை ஆண்டில் மட்டுமே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இது எதிர்க்கட்சி தலைவர் தொகுதி என்று பார்க்கவில்லை, மூன்று கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் மதிப்பில் இருபத்தி நான்கு படுக்கைகள் ஆண்களுக்கு, இருபத்தி நான்கு படுக்கைகள் பெண்களுக்கு என்று நாற்பத்தி எட்டு படுக்கைகள் கொண்ட ஒரு கூடுதல் கட்டிடத்தை திறந்து வைத்தோம். நான் தான் நேரடியாக போய் அதை திறந்து வைத்தேன். அது மட்டுமல்ல, அதாவது ஒரு தீவிர அதிதீவிர சிகிச்சை பிரிவு கட்டிடம் ஒன்று, நான்கு படுக்கை அறைகளுடன் ஒரு அதிதீவிர சிகிச்சை பிரிவு ஒரு கட்டிடம் ஒன்று மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். அது மட்டும் இல்லை, சாய்தளங்களுடன் கூடிய அறுவை சிகிச்சைக்கு பின்னால் ஒரு கவன கவனிப்பு பிரிவு கட்டிடம் ஒன்று ஒன்றரை கோடியில் அதுவும் அங்கே போய் திறந்து வைத்திருக்கிறோம். நவீன சமையல் கூடம் ஒன்று ஒரு கோடியில் அதையும் அங்கே கட்டி திறந்து வைத்திருக்கிறோம். இப்படி ஒரு ஐந்து கட்டிடங்களை நானே அந்த மருத்துவமனையில் இதுவரை திறந்து வைத்திருக்கிறேன். இந்த அரசு பொறுப்பேற்கிறதற்கு முன்னால் அங்கே இருந்த டயாலிசிஸ் இயந்திரங்களின் எண்ணிக்கை மூன்று, இப்பொழுது ஆறு இயந்திரங்கள் மூணு ஷிஃப்ட் என்கின்ற வகையில் அங்கே டயாலிசிஸ் செய்து வருகிறார்கள். இப்போ மூணு ஷிஃப்ட்டுன்னும் போது ஒரு நாளைக்கு பதினெட்டு பேஷண்ட்டு அங்கே வந்து டயாலிசிஸ் பண்ணிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வெறும் மூணு தான் இருந்தது. இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இது எடப்பாடி, அதாவது எடப்பாடி தொகுதி என்பது எதிர்க்கட்சி தலைவருடையது, அந்த மருத்துவமனையை நாம் கண்டுகொள்ளாமல் விடக்கூடாது என்று அரசு எந்த விதமான பாரபட்சத்தையும் பார்க்கவில்லை. மூன்று இருந்ததை ஆறாக உயர்த்தியிருக்கிறது. ஏற்கனவே நான் சொன்ன இவ்வளவு கட்டிடங்களை அங்கே கட்டி முடித்து திறந்து வைத்திருக்கிறோம். இப்பொழுதும் கூட அங்கே அந்த மருத்துவமனையில் ஒரு சவ சலவையகம் ஒன்று கட்டும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அங்கே கழிப்பறைகள் புதிதாக கட்டும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி ஏராளமான பணிகள் அந்த மருத்துவமனையில் மட்டுமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் பார்த்ததற்கு பிறகு அங்கே இருக்கிற மருத்துவர்கள், அங்கிருந்த இன்றைக்கு சிகிச்சை அளித்து கொண்டிருந்த ஒரு நூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களிடத்தில் தனித்தனியாக நான் விசாரித்தேன். என்னுடைய சமூக வலைதளத்தில் அதை பதிவிட்டிருக்கிறேன். உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒருத்தர் கூட இந்த மருத்துவமனை மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இந்த மருத்துவமனைக்கு வருகிற எங்களுக்கு நல்ல சிகிச்சை அளித்து கொண்டிருக்கிறார்கள் என்று மகிழ்ச்சியோடு சொன்னதை என்னுடைய வலைதளத்தில் பதிவிட்டிருக்கிறேன். அப்பொழுது நான் வந்திருப்பது தெரிந்து பத்திரிகையாளர்களும் கூட மருத்துவமனைக்கு வந்து என்னுடனே வந்து நான் ஆய்வு செய்ததை பார்த்து பார்த்து விட்டு வந்திருக்கிறார்கள்.
எனவே எந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும், அதை எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும், இருநூத்தி முப்பத்தி நாலு பேருக்கும் ஒன்று என்கின்ற வகையில் இந்த அரசு சம வாய்ப்பை தந்து செய்து கொண்டிருக்கிறது. அதை தான் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ஈஸ்வரன் அவர்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு இப்பொழுது உங்களிடையே உங்கள் எதிரில் நன்றி சொல்லும்போது அதை தெரிவித்தார். அதனால்தான் ராசிபுரத்தில் ஒரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை ஒன்று வந்துவிட்டது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் கீழ் ஒரே மாவட்டமாக இருந்தாலும் இங்கே திருச்செங்கோடுக்கும் வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அழுத்தி மரியாதைக்குரிய திரு ஈஸ்வரன் அவர்கள் சொன்னதற்கு பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை இருக்கு இருப்பது இயல்பு, ஆனாலும் அதற்கு இணையான இன்னொரு மருத்துவ கட்டமைப்பும் வருவதில் தவறில்லை, திருச்செங்கோடுக்கு ஈஸ்வரன் அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று இந்த துறைக்கு உத்தரவிட்ட காரணத்தினால்தான் இந்த மருத்துவமனை வந்திருக்கிறது. நிச்சயம் இந்த மருத்துவமனைக்கு தேவையான இன்னமும் அடிப்படை விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த தொகுதியில் ஏற்கனவே கடந்த வாரம் கூட ரெண்டு கட்டிடங்களை, புதிதாக கட்டப்பட்ட கட்டிடங்களை திறந்து வைத்திருக்கிறோம். இன்னமும் கூட இந்த தொகுதியில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிற கட்டிடங்கள், ஏராளமான கட்டிடங்கள் இப்பொழுதும் கூட கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு கோடி செலவில் ஒருங்கிணைந்த பொது சுகாதார ஆய்வக கட்டிடப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதை நம்முடைய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல அரசு மருத்துவ கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைப்பதற்கு ஒரு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான பணிகளும் நடைபெ எடுக்கப்பட்டு வருகிறது. இதே மருத்துவமனையில் பச்சிளங்குழந்தை பராமரிப்பு பிரிவுக்கு அதிநவீன உபகரணங்கள் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி சிறப்பான சேவையாற்றி கொண்டிருக்கின்ற இந்த அரசு இந்த மருத்துவமனை ஏற்கனவே ஒன்றிய அரசின் விருதுகளை இரண்டு விருதுகளை பெற்றிருக்கிறது. அதற்கு பணியாற்றிய இந்த மருத்துவமனையின் பணியாளர்கள், இணை இயக்குனர், துணை இயக்குனர் போன்ற அனைவருக்குமே மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்குவாஸ் என்று சொல்லக்கூடிய National Quality Assurance Standard Certificate, தேசிய தர உறுதி நிர்ணய சான்றிதழ் விருதை இந்த மருத்துவமனை ஏற்கனவே பெற்றிருக்கிறது. அந்த பிரசவ பகுதிக்கான ஒரு தேசிய தர சான்றிதழ் ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் தந்து வருகிறது. அந்த விருதையும் லக்ஷயா என்று சொல்லக்கூடிய அந்த விருதையும் இந்த மருத்துவமனை பெற்றிருக்கிறது. என்குவாஸ், லக்ஷயா போன்ற பல்வேறு ஒன்றிய அரசின் விருதுகளையும் பெற்றிருக்கிற இந்த மருத்துவமனை நிச்சயம் திருச்செங்கோடு பகுதி மக்களின் ஒட்டுமொத்த மருத்துவ சேவையையும் முழுமையாக நிறைவேற்றும் என்கின்ற நம்பிக்கையில் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.